உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. இப்போ நான் கேட்குறேன், கனி எப்போ வரும்? உங்களால் கனியை தனியாக கொண்டு வர முடியுமா? கனி வரணும்னு என்ன வேணும்? மரம் வேணும். மரம் வேணும்னா கீழே வேறு. அப்போ வேர் விட்டு மரம் வந்து பூ பூத்து அதுக்கப்புறம் தான் என்ன ஆகுது? Thanks கிவின்ற சும்மா அந்த thanks அப்படி சொல்றதில்ல, மனசுல நினைச்சு நினைச்சு வேர் விட்டு அவர் செய்த நன்மைகளெல்லாம் நினைச்சு அதை அப்படியே நிலைச்சு வளர்ந்து வளர்ந்து வளர்ந்து, அப்பா நன்றி அப்பா, எப்படி எங்களை வச்சிருக்கிறீங்க, எங்களுக்கு செஞ்ச நன்மைகளை எண்ணி முடிக்க முடியல. வாய் எப்ப பேசணும் தெரியுமா? வேரூன்றி பேசணும். சும்மா வாயை திறந்து எல்லாம் நன்றி சொல்லுங்கண்ணா நன்றி, அந்த நன்றியை பத்தி நான் பேசல. உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி. All through the week can you meditate what the Lord has done to you? ஒரு ஆறு நாள் கர்த்தர் உங்களுக்கு, நான் சொல்லட்டுங்களா, ஆறு நாளும் கர்த்தர் உங்களுக்கு என்ன செஞ்சாருன்னு நினச்சி பார்த்தீங்கன்னா, இங்கே வர்ஷிப் லீடரே தேவையில்லைன்றேன் நான். சபை வேற லெவலில் ஆராதிக்க ஆரம்பிச்சோம். உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி, இங்கே தான் ரியல் வர்ஷிப் நடக்கும். அப்போ அவருடைய வாசல்ல நுழையணுமா? பழைய ஏற்பாட்டு தேவாலயத்தில் பலி ஆடை கொண்டு வந்தாங்க, புறாவை கொண்டு வந்தாங்க. இன்னைக்கு அதெல்லாம் வேணான்ட்டாரு. உதடுகளின் கனியை கொண்டு வா. உதடுகளின் க பழுதற்ற பலியால் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ரியல் ஹார்ட் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுமா? உணர்ந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லியிருக்கோமா? நீங்க கடைசியா உணர்வு பூர்வ ஆண்டவர் தான் இதெல்லாம் நமக்கு செஞ்சிருக்கிறாருன்னு நன்றி சொல்லலைன்னா பரவாயில்ல, நினைச்சிருக்கிறீங்களா? மோஸ்ட் ஆஃப் the time பிசாசு நம்மளை டைவர்ட் பண்றோம். அதனால தான் இன்னும் லேக்லேயே இருக்கிறோம். நீங்க மாத்திரம் நன்றி சொல்ல தொடங்கிட்டீங்கன்னா காட்ஸ் ரெல்முக்கு வரீங்க. காட்ஸ் ரெல்மில் அபண்டன்ஸ் இருக்கு. எங்கெல்லாம் நன்றி சொன்னாங்களோ அங்கெல்லாம் பெருக்கம் உண்டானது. அஞ்சப்பம் ரெண்டு மீனுக்கு நன்றி சொல்லி ஐயாயிரம் ஆண்களும் குடும்பமும் திருப்தியா சாப்பிட முடியும்னா, இன்னைக்கு நான் சொல்றேன், கர்த்தர் செஞ்சதுக்கு நன்றி சொன்னா உங்க வாழ்க்கையில குறைவுகள் நிறைவாகும். சூப்பர் நேச்சுரல் ரெல்ம் உங்க லைஃப்ல ஆக்சலரேட் ஆகும். பாருங்க, ஒரு மிகப்பெரிய பலவான், ஒரு ராட்சதன், தைரியம் இருந்தா வா சிக்கனா கொன்றுவேன் என்னென்னமோ சொல்லி மிரட்டுறான். அங்க தாவீது வந்து தைரியமா பேசுறாரு, இவனெல்லாம் இவனுக்கெல்லாம் ஏன் பயப்படுறீங்க? இப்ப அந்த கோலியாத் ஒரு பெரிய ஆளாவே தெரியல. ஏன்னா அந்த சம்பவத்தை படிச்சு பார்த்தோம்னா தான் தாவீதினுடைய சீக்ரெட் தெரியுது. தாவீது வந்து அவர் யாருன்னா நினைச்சு நினைச்சு நன்றி சொல்றவர். அவர் சொல்றாரு, அப்பா சிங்கத்தின் வாயை கிழிக்க நீங்க தான் உதவி செஞ்சீங்க, கரடியின் வாயை கிழிக்க உதவி செஞ்சீங்களே, எனக்கு தெரியும் இந்த கோலியாத்து கைக்கு என்ன தப்பு வைப்பீங்க. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனைக்கு பயப்படக்கூடாதுன்னா இது வரைக்கும் செஞ்ச நன்மையை நினைச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்க இதுவரைக்கும் கர்த்தர் நடத்தின விதத்தை, தேவைகளை சந்தித்த விதத்தை எப்படி என்னால் நம்ப முடியும்?
யாரெல்லாம் நன்றி சொல்லுகிறார்களோ அவர்கள் கர்த்தருக்கு வாசலை திறந்து விடுகிறார்கள், கர்த்தருடைய வாசலில் நுழைகிறார்கள். எத்தனை நாள் ஆச்சு நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்லி? ஒரு கஷ்டம்னு வந்து ஆண்டவர்கிட்ட வந்து நமக்கு அழுகு தெரியுது. ஒரு வேதனைனா உடனே ஆண்டவர்கிட்ட நம்ம சொல்றோம், ஜெபிக்கிறோம். அந்த வேதனை வர்ற வரைக்கும் நல்லா இருந்தோம்ல, எத்தனை நாள் நன்றி சொல்லியிருக்கோம்? ஒரு ஒரு வியாதி, ஒரு பலவீனம்னா உடனே we are praying. நான் கேட்குறேன், ஒரு நாள் தலைவலி, கால்வலி, உடனே ஒரு ஜெபம் பண்றமே, இத்தனை நாள் சுகமா இருந்த எத்தனை நன்றி சொல்லியிருக்கோம்? நான் சொல்றேன், உங்களுடைய அற்புதத்திற்கான சாவி, உங்களுடைய சூப்பர் நேச்சுரல் அசாதாரணமான அதிசயத்திற்கான சாவி என்னன்னா, கர்த்தரை ஸ்தோத்திரி. முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுக்கிறார். அவர் செய்த, நீ செய்ததல்ல, அவர் செய்த, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்ம நினைக்கிறோம் நான் இவ்வளவு தூரம் வந்துட்டேன், இல்லை அவர் என்னை கொண்டு வந்திருக்கிறார். நம்ம நினைக்கிறது என் குடும்பம், இல்லை இது அவர் கொடுத்த குடும்பம். நம்ம நினைக்கிறது என் பிள்ளைகள், இல்லை இது அவர் கொடுத்த பிள்ளைகள். நம்ம நினைக்கிறோம் இது என்னுடைய வேலை, இல்லை இது கர்த்தர் கொடுத்த வேலை. நம்ம நினைக்கிறது என் சம்பளம், இல்லை கர்த்தர் கொடுத்த பலத்துல வந்த சம்பளம் அது. நம்ம நினைக்கிறோம் நானு, இல்லை இது கர்த்தர் கொடுத்த ஆரோக்கியம், கர்த்தர் கொடுத்த ஜீவன், கர்த்தர் கொடுத்த, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறந்துடாத, மறந்துடாத. அவர் நிறையா நீதி செஞ்சு சரி கட்டி உங்களுக்கு அடி கொடுத்துருந்தா இன்னைக்கு நமக்கு நின்றுக்கவே முடியாது. என்னுடைய அக்கிரமங்களை எல்லாம் அவர் மன்னித்து என் நோய்களை எல்லாம் குணமாக்கி என் பிராணனை என் ஜீவனை அழிவுக்கு மீட்டாரே, அதுக்கே நன்றி சொல்லணும். யோசிச்சு பாருங்க, நீங்க தாயின் கருவுல வெளிவந்ததுக்கு அப்புறம் சொல்ல மாட்டேன், உள்ள இருக்கிறப்ப எத்தனை பிரச்சனை ஃபேஸ் பண்ணோம். கருவில் இருக்கும்போதே நம்மை அழிக்க நினைச்சான். எத்தனை வியாதி, எத்தனை விபத்துகள், எத்தனை போராட்டங்கள், இத்தனையை தாண்டி இன்னைக்கு நிற்கிறீங்களே, அதுக்கே ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். என் ஜீவனை அழிவுக்கு விலக்கி காத்தீரே, நன்மையினாலும் கிருபையினாலும் என்னை முடிசூட்டி இருக்கிறீர், உமக்கு நன்றி. Count and thank God.